வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி நம்ம வீட்டில் என்றைக்கும் லக்ஷ்மி கடாட்சத்தோட பணம் தங்கறதுக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக முறையை பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து தும்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ரெண்டாவது ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவை. நல்ல எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான குங்குமம், இதை வாங்கிக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை இங்கே பாருங்கள், இந்த வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாக கட் பண்ண பின்னாடி இதில் நம்ம குங்குமம் தடவணும். குங்குமம் கொஞ்சமாக கொட்டிட்டு இதை வந்து எலுமிச்சம்பழத்தில் இப்படி பண்ணிக்கோங்க. இந்த குங்குமத்துலேயும் சேர்த்து நல்லா தடவிக்கோங்க. இப்படி செஞ்சு வச்ச எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டுடைய நிலைவாசலில் வெளியில் ரெண்டு பக்கமும் வைக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அதே போல் இந்த தும்டிக்காய் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய தலையில் தலையை சுற்றணும். அது எப்படி சுற்றணும்னா, இது வலம், இப்படி சுற்றுனீங்கன்னா அது பேர் வலம்னு சொல்லுவாங்க. வலப்புறமாக சுற்றுறது. ஆக்சுவலாக இது நம்ம அப்படி சுற்றக்கூடாது. இந்த பழத்தை தலைக்கு ரிவர்ஸில் இருபத்தி ஒரு முறை சுற்றுறோம். அப்படி இருபத்தி ஒரு முறை சுற்றின பின்னாடி இதை கொண்டு போயிட்டு முச்சந்தியில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்து வீட்டில் குளிச்சிடுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கெட்ட சக்திகள், உங்களுக்கு இருக்கிற கெட்ட சக்திகள், வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் நீங்கி அதிகப்படியான பணம் வீட்டில் சேரும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க பணம் வருது ஆனால் தங்க மாட்டேங்குது, பணம் வரவே மாட்டேங்குது, ரொம்ப பண கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் இப்போ நான் சொன்ன விஷயத்தை, இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பண கஷ்டம் வரவே வராது. வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் உடனடியாக விலகும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இந்த அற்புதமான தாந்திரிக முறையை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.